என்ன போல வெளிநாடு தேவையில்லை, இங்கேயே உழைக்கலாம்.
இங்கே வேலி மாதிரி கட்டி வச்சிருக்கீங்க என்ன?
அப்ப ஒரு குடை மேசன் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தேன்.
இருக்கு.
இதரை இருக்கு, செவ்வாழை இருக்கு, கப்பல் இருக்கு, தாண்டி விற்கிறோம்.
ஓ ம் இது கச்சானே ஒரு டிசைனை வந்து தூக்கி வச்சிருக்கீங்க என்ன?
இது பரம்பூரான்.
அத பூரான் பனம்பூரான்.
ஓ, இதெல்லாம் கிடைக்கும், எங்கேயும் கிடைக்காது சாமான்.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னா mukamalai என்ற இடம். mukamalai தானே?
முகமாலை.
mukamalai என்ற ஒரு முக்கியமான இடம். என்ன ஆரம்பத்துல
ஓ, இதில் முதல் வந்து போயிட்டு இருந்த
போயிட்டு இருந்த இடம், பெருமளவு சண்டை நடந்த இடம். இந்த இடம், இந்த இடத்து கிட்டத்தான் நான் நினைக்கிறேன் அந்த சூனிய பிரதேசம் இருந்ததுங்க.
ஓ, இது கிட்ட
இந்த இடத்துல இருந்தது. நாங்கள் எனக்கு ஞாபகம் இருக்கிறேன்னா அந்த காலத்துல நாங்கள் இது இந்த இடம் தானே என்ன?
இதான் இடம்.
இதுதான் இடம். மற்ற பகுதி என்ன அங்கால போகணும். இந்தியாவில இந்த இடத்துல முக்கியமான இடம். அதை விட பெருமளவில் யுத்தத்தால பாதிக்கப்பட்ட இடம் அந்த mukamalai பிரதேசத்துல நான் இப்ப நிக்கிறேன். கடையில வந்து நிக்கிறேன். இந்த கடை வந்து ஒரு பழக்கடை என்று சொன்னாலும் வந்து உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் வந்து நிறைய இருக்கு. உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் நிறைய வந்து விற்கிறார். என்னென்ன அந்த காலத்துக்கு கிடைக்குமோ அந்தந்த பொருட்கள் வந்து இங்க கிடைக்கும். என்ன அப்படியான ஒரு இந்த கடையெல்லாம் நிக்கிறேன்.
கட்டாயம்.
அந்த கடையை வந்து நடத்தி வாரால் இந்த கடையை வந்து நடத்தி வாரார். அந்த அவரோட நான் இப்ப கதைச்சு இந்த கடையை எப்படி நடத்துறீங்கன்னு சொல்லி நான் கேட்க போறேன். இந்த இடம் எவ்விடத்தை இருக்குன்ற ஒரு சரியா சொன்னா வாராக்களுக்கும் வந்து ஒரு பிரியோசனமா இருக்கும். வருவினம் மற்ற இந்த வீதியால வந்து நிறைய பேர் போய் வாரதானே என்ன போய் வாராக்கள் வரினம்.
கட்டாயமா.
இந்த இடத்துல இந்த இடம் வந்து இருக்கு.
இது மோமாலை, சரியோ?
சரியான இடத்தை சொல்லுவோம். ம் ம்
மோமாலை, மோமாலை வந்து வேறங்க ஹோட்டல் ஒன்று இருக்கு.
வேறுங்க உணவகம் என்ன?
ஓ, வேற உணவும் இருக்கு.
ஓ ஆமா ஆமா,
அது மச்சக்கடை. அதுக்கு முன்னுக்கு ஒரு மரக்கடை கடை ஒன்று இருக்கு. அது முன்னுக்கு வரைக்க அன்வேஷ் வந்து முன்னுக்கு இருக்கு.
அங்காலே இருக்கு மிரக்க. ஆ ஆ ஆ ஓ முதியோர் இல்லாம சேர்ந்துருக்கு.
முதியோர் எல்லாம் வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ம் 100 மீட்டருக்குள்ள.
அதுலேருந்து ஒரு 100 மீட்டர் உள்ள அடுத்து வேறங்கோ உணவு ஒன்று இருக்கு.
ஆ ஆ கிட்டத்தட்ட படையில இருந்து வந்தீங்கன்னு சொன்னா இவ்வளோ எவ்வளோ தூரத்துல வரும்?
அதுக்கு பக்கத்துல இருக்கு. ஒரு 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 3 5 5 3 5க்குள்ள.
3 கிலோமீட்டர் தூரத்துல, 5 கிலோமீட்டர் தூரம் என்ன?
5 அதுக்குள்ள
5 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்துருக்கு. நீங்க வந்தா இந்த அண்ணாண்ட கடைக்கு வந்து வேற வேண்டாம் அழகா வந்து வச்சிருக்கிற இதை வந்து நீங்க சாமான் பண்ணாட்டு இந்த கடையை வந்து பார்த்துட்டு போங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இவன் அழகா வந்து வச்சிருக்கிறார்.
வந்தெல்லாம் போய் பார்க்குறவங்க அப்படி கூடுதலாக ஒரு கேஷ் பால கேர்ள்ஸ் எல்லாம் வாரவங்க வந்தால் பழம் வாங்க தான் வாரவு.
அதே வந்து உங்களுக்கு பிடிக்கும். அதே வந்து
ஆனால் பழம் பண்ணுறது ஃபஸ்ட்டுக்கு என்ன செய்வாங்கன்னா எல்லாம் வீடியோ எடுப்பாங்க.
வந்து கடையை சுத்தி பாக்குறது.
அழகா அழகா நல்லா இருக்க சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
இது வாங்கிட்டு போவாங்க.
நானும் வந்து இப்ப வீடியோ எடுக்கன்னு இல்லை. இப்ப வந்தா போல இந்த கடைக்கு வந்தா போல இருக்க இந்த கடை நல்லா இருக்குன்னு இருக்கா பார்த்துட்டு வீடியோ எடுப்போம்னு சொல்லி வந்துட்டேன்.
வந்தீங்க பழங்கள் வாங்கி ஒரு வடி வந்து வாங்குற ஆசை வரும்.
வாசம் வருமா?
நாங்கள் சிந்தி விட்டால் அது குப்பையாக இருக்குது.
ஆமா ஆமா, அது சரி அது சரி.
கேட்டீங்க பழங்களாக இருக்குது தானே, இதை போய் அள்ளி போடலாம்.
ஆமா ஆமா ஆமா
அள்ளி போட்டால் உங்களுக்கே சீயண்டு போடும். இது வரைக்கும் ஒரு வடிவாக இருக்குது. ஒரு கட்டு என்ன விலைன்னு கேட்டு வாங்கிட்டு போக ஆசையாக இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
இதே அழகாக செய்யணும். முதல்ல
மற்ற செய்யற தொழில ஒரு விருப்பம் இருந்தா தான் அதை வந்து வடிவா செய்து கொண்டு போகக்கூடிய.
சொல்ல போனால் அதை என்ன லவ் பண்ணணும்னு சொல்லுவாங்க என்ன.
தொழிலை வந்து லவ் பண்ணணும். தொழிலை லவ் பண்ணா தான் அதை வடிவா.
அப்படி சொன்னால் நான் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும், ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும்.
ஆமா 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 ஆமா
எனக்கு வேலைக்காரரோ இல்லாட்டி எனக்கு தொழிலாளியோ முதலாளியோ இன்ட்ரெஸ்ட் பண்ணுவோம். இல்லை கஷ்டம் செய்கிறது.
ஆமா ஆமா. ஓ அது சரியா.
என்னை பொறுத்த முடியாத ஒன்றும் இல்லை, முயற்சியை தான் எல்லாம் ஓகே, எல்லாம் செய்யலாம்.
முடியாத. ஆமாம் ஆமாம். ம். நீங்கள் இப்பத்தி இளைஞர்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா கிணவேர் வந்து தொழில் இல்லைன்னு சொல்லி கிணவேர் வந்து ஆதங்கப்படுறதை நான் பார்த்துருக்கிறேன். வேலை வந்து கிடைக்காதாம வந்து கிணவேர் வந்து அரசாங்க வேலைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படியான ஆட்களுக்கு நீங்க என்னத்தை சொல்ல விரும்புறீங்க?
என்னை பொறுத்ததுக்கு கிணறு பேர் வெளிநாடுன்னு திரிகிறாங்க, காசை 1 கோடி 1.5 கோடின்னு ஒன்று திரிகிறாங்க.
ம். ஆமா ஆமா.
அந்த காசுலாம் இங்கே வச்சு உழைக்கலாம். எங்கள் நாடு வந்து கொஞ்சம் எப்படி பொருளாதாரம் இல்லாட்டியும் சின்ன முதல்ல வச்சு உழைக்கலாம்.
ம். ஆமா ஆமா.
சொல்ல போனால் நான் இந்த கடை இருக்கல வெறும் 60,000 காசு தான் கொண்டு வந்தேன்.
ஆமா ஆமா.
ஸோ இப்போ கடையில் நிறைய சாமான் இருக்குது.
60,000த்துடன் துவங்கினீங்க. ஆமா ஆமா.
60,000 காசு வந்தேன் அமெரிக்கா வந்து இப்போ நிறைய போக்க வச்சு திங்ஸ் நிறைய வேண்டியிருக்கிறேன்.
ஓ. ம்.
ஒரு குடை முதல் மேசன் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தேன்.
ஆமா ஆமா. ஒரு குடைமுறை மேசையில இந்த கடையை போட்டாங்க.
மேசனை கொண்டு வந்து சின்ன சின்ன கடையாக வச்சிருந்தேன் சரியா.
ஆமா ஆமா.
இப்போ போய் நான் அதில் இருந்து பெருக்கி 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 இப்போ நான் ஒரு நாளைக்கு 50,000 பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வேலை வந்துக்கிறேன்.
50,000 ரூபா உங்களோட விற்பனை போகும்.
விற்பனை போய் கொண்டிருக்கு.
விற்பனை போகும். மண்டா லாபம் வந்து எவ்வளோ
லாபம் பெறும் ஒரு 10,000 ரூபா 8,000 ரூபா அப்படியே எல்லாம் கழிச்சு எடுக்கலாம்.
கழிச்சு எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
எடுக்கலாம். நீங்கள் ரெண்டு பேரை வந்து மேலதிகமாக வேலைக்கு வந்து வச்சிருக்கிறீங்க.
வேலை வேலை அதெல்லாம் கொடுத்து
வேலைக்கு வச்சிருக்கிற முக்கியம் இல்லை, ஒரு ரெண்டு பேருக்கு வந்து தொழில் வாய்ப்பை கொடுக்குறதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம்.
தொழில் கொடுத்துக்க
ஏன்னா இந்த காலத்துல வந்து தொழில் வாய்ப்பை பெறுவதுன்றது வந்து கஷ்டமான விஷயம் தானே.
கஷ்டம் தான்.
இப்போ ம்.
ஆனால் என்ன பொறுத்தது இளைஞர்களை சொல்ல வரேன்னா முடியாத ஒன்று இல்லை, முயற்சி செய்யணும்.
ம். முடியாத ஒன்று இல்லை.
முயற்சி செய்தால் எதுவும் முடியும்.
ஆ. ஆ.
இடம் பிளேஸ் அது முக்கியம் இல்லை. இப்போ இது வந்து சொல்ல போனால் எல்லாம் சொன்னாங்க mukamalai என்னப்பா ஒரு ஆக்க குறைவுன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம். ம். ஆ.
நான் செய்து காட்டுவேன்னு எடுத்த முடிவு சரியா.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் குறைப்பு எல்லாம் சொல்கிறாங்க, ஜெஃப்னாலே பெரிய கடை, பெரிய கடை பழக்கடைன்னு சொல்கிறாங்க, பெரிய பழக்கடை சொல்கிறாங்க.
ம். யாழ்ப்பாணத்திலே பெரிய கடை. ஓ, நான் அப்படி கடை பார்க்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அந்த ஐடியாக்கள் வந்து நிறைய இருந்து அந்த வித்தியாசமான தோட்டத்துல வந்து இதில் அமைச்சிருக்கிறீங்க. அதை பார்க்க வந்து கண்ணு கவரக்கூடிய கவர்ச்சி ஒன்று இருக்கும்.
ஒரு கவர்ச்சி ஒன்று வரும்.
போய்க்கு இருக்கா திரும்பி வந்து பார்த்துட்டு போகணும் மாதிரி இருக்கும். அப்படி ஒரு
அடுத்த பொருள் வந்து நல்லதாக கொடுத்தா தேடி வருவாங்க.
தேடி வருவாங்க, திருப்பவும் வருவாங்க.
நல்லதாக கொடுக்கணும். என்னை பொறுத்தவரைக்கும் நல்லதாக கொடுக்கணும், நல்லதாக செய்யணும், தேடி வருவாங்க.
ஆமாம் ஆமாம். ஓ. ஆமாம் ஆமாம்.
அடுத்த கஸ்டமர் அணுகணும், நல்லா அணுகி கதைச்சு அவங்க நாங்கள் தேவையான நான் கொடுப்போம் என்ன, அதெல்லாம் முக்கியம் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம். ஓ. ஆமாம் ஆமாம். ம்.
அடுத்தது என்ன பொறுத்தவரைக்கும் இளைஞர் உழைச்சி சம்பாதிக்கணும்.
ம்.
அது சும்மா இப்போ இவ்வளோ அப்படி இப்படி செய்கிறாங்க, அதெல்லாம் போய் வேலை.
உழைச்சி சம்பாதி. ம். ஆமாம் ஆமாம். ஓ.
அப்படி முடியாத ஒன்றும் இல்லை.
ம். ஆமாம் ஆமாம்.
அவைய தங்குற இடத்துலேயே செய்யலாம் தொழில்.
தங்குறதே தொழில் செய்யலாம். ம். அந்த இடத்து
வெளிநாடு என்ன பொறுத்த வெளிநாடு தேவையில்லை, இங்கேயே உழைக்கலாம், இங்கேயே காணும், சந்தோஷமா வாழலாம்.
இங்கேயே வந்து.
என்ன கடையில் என்ன இப்போ ஒரு 9 மாதம்
ஆமாம் ஆமாம். சரியா. இது 9 மாதமா இருக்கு. என்னென்ன பொருட்கள் இங்கே விற்கிறீங்க?
எல்லாம் சகல பழங்களும் இருக்கு.
சகல பழம்.
எல்லா பழமும் ஒன்றும் இல்லை,
ஆ ஆ. மற்ற உள்ளூர் உற்பத்திகளும் நிறைய இருக்கு.
எல்லா உள்ளூர் தான் கூடுதலாக செய்கிறோம்.
ஆ ஆ.
அடுத்து வந்து எங்களை இது வந்து நச்சூராக செய்கிறோம்.
நேச்சுரல்.
அந்த ஒன்றும் கெமிக்கல் இல்லாமல் இப்போ சொல்ல போனால் வாழைப்பழங்கள் இருக்குது தானே, அதெல்லாம் வந்து நாங்கள் அந்த மருந்தடிக்காமல் நாங்கள் புகை பழைய கால ஸ்டைலில் செய்கிறோம்.
ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ. நீங்கள்லாம் இல்லாம அந்த போட்டு எல்லாம் கொண்டு.
எல்லாம் நாங்களாம் இந்த பழைய கால ஸ்டைலில் செய்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ. என்னத்துக்காக இந்த கடை துவங்கினீங்கள்? எப்படி அதை துவங்கணும்னு சொல்லி எப்படி ஒரு இது வந்து?
துவங்கினேன்டா இல்லை இல்லை அப்படியே ஐடியா ஒன்றும் இல்லை.
ஆ.
இப்போ இந்த இடத்துல ஒரு பெரிய பிளேஸ் தானே, இந்த இடத்துல ஒரு கடை ஒன்றும் இல்லை தானே.
ஆமாம் ஆமாம்.
அப்போ சும்மா ஒரு கண்ணோக்கி பார்க்க செய்து பார்க்கலாமன்ற ஒரு கண்ணோட்டம் போட்டு பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம். ஓ. ஆ ஆ ஆ.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் டல்லாக தான் இருந்தது.
ஓ.
இப்போ நிறைய கஸ்டமர் வராங்க, டூரிஸ்ட் வராங்க, வெளிநாடுக்காரன் வராங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓகே, இப்போ கடை எங்களுக்கு நம்ம ரன் பண்ணுது.
சும்மா ஒரு நான் அர்ச்சனை பட்டிருக்கேன், அடிச்சு ரொம்ப கூட அப்போ சும்மா நார்மலாக செய்து பார்ப்போம் வந்து வலிக்கிறாங்க.
ஓ வருது.
அது நாங்கள் அதை தொடங்கினது வந்து பொழுதுபோக்கு செய்கிறாங்க.
ஓ
நாங்கள் அர்ச்சனை பண்ணால் பொழுதுபோக்காண்டி இப்போ அது பிஸ்னஸாக மாறிடுது.
ஆ
இதை நாங்கள் அப்படியே பெரிய இதாக செய்யலாமாண்டி இப்போ ஒரு பிளான் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆ ஆ.
ஓகேயா இருக்குது.
இதுல என்ன அவிக்கிறீங்க?
இதில் சோழன், அடுத்து அங்கால பனங்கிழங்கு,
ஆ ஆ பாப்போம் இருக்கா சோழ.
இது பானை காவிக்கிறது.
ஆ அதுவும் இது இருக்கோ இப்போ அடிச்சு கொண்டு
இல்லை இப்போ இது போடணும், போடணும்.
பானைக்கறி தான் போடும்.
அடுத்து அவிச்ச கிழங்கு ஐடியா கிடக்கு காட்டலாம் உங்களுக்கு.
ஆ சரி, அதை பாப்போம்.
கிடக்கு கிடக்கு.
ஆ
இது புழுக்கோடி.
புழுக்கொடியல்.
நாங்கள்
ஆ உள்ளூர் உற்பத்திகளுக்கும் ஒரு சந்தை வேப்ப கொடுக்குறீங்களே என்ன?
கட்டாயம் கட்டாயம் இந்த உள்ளூர் எங்கே உள்ளா கூட தாராங்க.
ஏன்னா இதுகளெல்லாம் உள்ளூர்ல தான் உற்பத்தி செய்யணும் என்ன?
பட் இந்த கஷ்டப்பட்டவங்க கொண்டு தாராங்க.
ஆ இங்கே இருக்கிற கொண்டு வந்து உங்களுக்கு தெரியும்.
நாங்களே அவங்களோட ரேட்டை பார்த்து எடுக்கிறோம்.
ஆ ஆ ஆ உங்களுக்கும் தொழில் அவைக்கும் ஒரு உள்ளூர் உற்பத்திகளுக்கு ஒரு விற்பனை ஒன்று கிடைக்குது.
எடுத்து அவங்களுக்கும் ஒரு இது ஆகுது, எங்களுக்கும் ஒரு தொழில் ஆகுது. ஓ கட்டாயம்.
இது வந்து எவ்வளவு இந்த புழுக்கொடி?
இது பேக்கெட் வந்து 200 ரூபா, 1/4 கிலோ இது அடிச்சிருக்கு.
கால் கிலோ 200 ரூபா விற்கிறீங்க.
200 வைக்கணும்.
பாருங்க, இதுல இருக்கிற புழுக்கொடி கால் கிலோ 200.
இது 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 நைட் ஃபுல்லாக எல்லாம் போட்டு விட்டாங்க.
ஆ ஆ முடிஞ்சது.
இன்றைக்கெல்லாம் முடிஞ்சுது. இது நாளைக்கு கூட கம்பிக்கும் புள்ள புதுசாக போடணும்.
ஓ
அப்போ எங்களுக்கு சேல்ஸ் கொஞ்சம் கூட கிடக்குது.
ஆ பரவாயில்லை.
ஓ
வியாபாரம் இப்போ பெரிய ஒரு கடை ஒன்றா போட்டு அதுல வியாபாரம் செய்யறான்னு சொன்னா அது பெரிய முதல் ஒன்று வேணும் என்ன?
கட்டாயம் கட்டாயம்.
அப்ப இதுக்கு வந்து நீங்கள் இப்படி செய்ய வந்து உங்களோட பொருட்களின் இது மட்டும்தானே என்ன?
அடுத்த என்ன ஒன்றுன்னா, நாங்கள் கடையை வடிவ அடி செய்தால் சனங்க வெளியே நினைச்சிருவாங்க.
ஆ ஓ ஓ மகிழியே நினைச்சிருக்கீங்க.
அப்போ இப்படி சும்மா செய்தால் அந்த எல்லாம் மலிவாக இருக்கும், நேச்சுரலாக இருக்கும், பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதான்
ம் இப்போ இது வந்து நீங்கள் இது இங்கே காணிக்காம போட்டுக்கிறீங்க இல்லாட்டி வீதியிலேயும் வருதோ? வீதி
கடை வந்து காணிக்கலான் இருக்கு.
ஆ
இது சும்மா வழியாக வச்சு எடுக்கிறது.
அவங்க வந்து டெக்ஸ் அதை அடிக்க மாட்டாங்க, அதில் பிரச்சனை.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவங்கெல்லாம் ஓகே ஆகிட்டாங்க.
ஆ இப்போ இதில் இருக்கிற அப்படியே இதில் அவிச்சதோ இல்லாட்டி பச்சையோ?
ஓ இது இது பச்சை கிழங்கு.
இது பச்சை கிழங்கு.
ஓ ஓ இது பழங்கிழங்கு அண்ணா.
இது பச்சையா அவிச்சதோ?
ஓ இது பச்சை கிழங்கு
ஆ எத்தனை கிழங்கு இதில் இருக்கு?
நார்மலாக 10 வரும்.
10 கிழங்கு எவ்வளோ அது விற்கிறீங்க?
10 இருக்கு 100 ரூபா.
ஒரு கிழங்கு 10 ரூபா. இது நல்லா கிழங்கே நல்ல வடிவ அடுக்கி இருக்கிறீங்க என்ன?
ஸ்டைல் அடிக்கிருக்கோம். ஏன்னா அப்படித்தானே சனங்களோட கண்ணோக்கம் வந்து அழகுதான் மயங்கிற மாதிரி அதை வடிவாக காட்டினா தான் எடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
அவ்வளோங்க இல்லையா?
ஆ இது என்ன இது சைக்கிள் டயர் தானே என்ன?
ஓ எல்லாம் ஒன்று நாங்கள் காசு வந்து வாங்க இல்லை, அந்த இயற்கை கழிவு பொருட்களை எடுத்து நாங்கள் டிசைன் பண்ணிக்கிறோம்.
இது வாகனங்கள் டயர்ல வந்து செய்து வைக்கிறீங்க என்ன? ஆ ஆ ஆ ஓ
இது ஃபுல்லாக அடிக்கிறதாங்க, எல்லாம் முடிஞ்சு சாமான்.
ஆ ஆ ஆ இதெல்லாம் எங்க இருந்து இந்த கிழங்குகள் வருது?
இதெல்லாம் இந்த ஏரியா தானே வருது.
ஆ இதெல்லாம் பச்சை கிழங்கு என்ன?
அவங்க கொண்டு தருவாங்க பச்சை கிழங்கு
ஆ இது என்ன விலை வைக்கிறீங்க?
எல்லாம் 100 ரூபா கட்டு.
ஒரு கட்டு 100 ரூபா. எத்தனை? 10 கிழங்கா இது?
10 கிழங்கு வரும்.
10 கிழங்கு 100 ரூபா.
அவிச்ச கிழங்கு அங்கே இருக்குது.
இது அவிச்ச கிழங்கு. இது அவிச்ச கிழங்குல எத்தனை இருக்கு?
அது 7 வரும் அண்ணா.
7 கிழங்கு, 8 கிழங்கு 100 ரூபா.
7 இல்லை 8 வரும் சைஸை பொறுத்து.
ஆ இது ஒரு கட்டு 150 ரூபா.
அது 150 ரூபா. என்ன அவிக்கிற கூலி, விறகு கூலி, உப்பு செலவு எல்லாம் வரும் தானே.
ஓ அது சரி, அது இருக்குதானே. ஆமாம் ஆமாம்.
அப்போ அதான் 150 ரூபா.
ஆ இங்கால
டாய்ஸ் ஐட்டங்கள் அந்த மாதிரி வச்சுக்கிறோம்.
இது ஒரு மர இதை வெட்டி வந்து வச்சிருக்கிறீங்க என்ன?
அன்னாசி. இது கொய்யா மரம் உண்டு, பட்டை மரம்.
ஆ ஆ.
அப்போ நாங்கள் ஒரு வடிவுக்காண்டி இயற்கையாக இருக்கிற மாதிரி செய்திருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். ஆ, இது வந்து சீவல் புழுக்கொடி என்ன?
இது புழுக்கோடி, சீவல் புழுக்கோடி.
சீவல் புழுக்கொடி. இது எங்க இருந்து வர?
இது ஒரு கொம்பனி செய்தது.
மன்னாரா?
அதில் அடிச்சிருக்கோம் பாருங்க.
யாழ்ப்பாணம் கொண்டு அடிச்சிருக்கேன்.
ஓ, யாழ்ப்பாணம்.
ம். இந்த பனாட்டும் வச்சிருக்கிறீங்க என்ன?
ஓ, இது பனாடு.
ஆ ஆ ஆ.
அந்தந்த காலத்துக்குரிய சாமானை வச்சிருப்போம்.
ஓ, இதுகளெல்லாம் இப்ப பாக்குறது அரிது என்ன, கிடைக்காது.
அரிது அரிதோ நாங்கள் வச்சிருப்போம்.
ஆ ஆ. என்ன விலை இந்த பனாட்டு இப்படி?
ஒரு பேக் 500 ரூபாங்க.
ஒரு பேக் 500 ரூபா.
500 ரூபா.
ஆ ஆ.
இது நல்ல பினாடு.
நல்ல பனாட்டு.
அந்த கார தன்மையில் நல்ல வளங்காய் எடுத்து பினாட்டு.
ஓ ஓ. ஆ ஆ.
அது அவிச்ச மிளகா. இது அவிச்ச மிளகா.
மற்ற அவிச்ச மிளகாயம் இருக்கு என்ன? அவிச்ச மிளகாய், வெங்காயம் இதுகளை இருக்கா சொல்லுங்க இல்லை?
இது வந்து பனங்கிழங்கு.
ஓ ஓ.
அவிச்ச கிழங்கு ரவுண்டாக வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ காரில் அவசரமாக போகிறவங்க இருக்கிறாங்களான்னு அவங்களுக்கெல்லாம் உரிச்சு சாப்பிட கஷ்டம்.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கிறோம்.
ம்.
இது விலை வந்து 100 ரூபா.
குந்து வராது என்ன?
குந்து வராது, நீட்டாக வாழ்ந்து வச்சுக்கிறோம். 100 ரூபா.
ஆ ஆ
இது மிளகுத்தூள் போடுறதா நல்லா இருக்கும். மிளகுத்தூள் போடுறதா நல்லா இருக்கும்.
ஆ ஆ. மற்றது?
இது வந்து கொய்யா பழம்.
ஓ, இது 150 ரூபா.
இது 150 ரூபா. கொய்யா பழம்.
ம் ம் ம்.
இது பப்பாசி பழம். அது 150 ரூபா. இது எங்களோட இது வச்சுக்கணும். இது வந்து பூரான் பரம்பூரான்.
பூரான்.
ஓ, இதெல்லாம் கிடைக்காது, எங்கேயும் கிடைக்காது சாமான்.
பனம்பூரான்.
நாங்கள் சரி வச்சுக்கிறோம்.
ஆ ஆ ஆ.
அப்போ பரம்பூரான் வெட்டி இது 100 ரூபா காசு.
இது என்ன விலை விற்கிறீங்க? இது 100 ரூபா.
100 ரூபா.
ம் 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 ம்.
இது அன்னாசி. இது 150 ரூபா.
இது 150.
ஆ.
ம்.
இது தேன் அண்ணா.
இது தேன்.
ஆ, தேன். இது நல்ல நல்ல தேன்.
எங்க நீங்கள் எடுத்த நீங்களோ இல்லாட்டி?
இது வந்து எங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரர் தந்த தேன். நல்ல நம்பிக்கை, நல்ல தேன்.
நல்லது என்னென்ன?
ஆ.
இது எவ்வளோ? அரை போத்துரூவா?
அப்போது 1500 ரூபா.
அரை போத்துரூவா 1500 ரூபா.
1500.
நல்லது என்னடா அப்படி தான் வரும்.
5000 விற்கிறாங்க, நாங்கள் குறைச்சி தான் விற்கிறோம்.
ஓ ஆ ஆ.
உங்களுக்கு 5000 விற்கிறோம், நாங்கள் குறைச்சி தான் விற்கிறோம்.
ம்
இது அவிச்ச கச்சான்.
ம்.
இது வெங்காயம்.
ஆ
அப்படி ஸ்டைலாக கட்டி வச்சுக்கிறோம்.
ஆ.
அங்காலையும் பார்க்கலாம்.
எது?
இது வந்து பச்சை கச்சான்.
இது பச்சா கச்சா.
ஓ, கிலோ 300 ரூபா அண்ணா.
இது பச்சா கச்சான் எவ்வளோ போகுது இப்போ கிலோ? கிலோ 300 ரூபா.
ஆ, கிலோ 300 ரூபா.
ஆ ஆ ஆ.
இது வறுத்த கச்சான்.
ஆ. சரி, அங்காலையும் கடை இவ்வளோ பார்ப்போம்.
ஓ, பாருங்க.
உங்களோட கடையோட அந்த ஸ்டைலை அடுக்கி வச்சிருக்கா நல்லா இருக்கு பார்க்க.
அப்படியா? என்ன நைட்லேயும் வடிவாக இருக்கும் பார்க்க.
ரோட்டில் போறாக்கள் எல்லாம் இந்த படைக்கு எப்படி மெரா வந்துட்டு போகணும் போல ஒன்று இருக்கு மேலே.
அது அது அதான் எதுக்கு ஒரு பார்வை முக்கியம்.
வேற தான் முக்கியம்.
அது இல்லாட்டி கஷ்டம்.
ம். வாங்க உள்ளு பார்ப்போம்.
ஆ சரி, எடுங்க வா.
என்ன நைட்டு போகணுமே. மேலே அன்னாசி இருக்காண்ணா.
அன்னாசி பழம் எல்லாம் கட்டி தூக்கி இருக்கிறீங்க, நல்ல வடிவா இருக்கு பார்க்க.
நைட்டுக்கு என்ன சூப்பராக இருக்கும். ஓ நைட்டுக்கு அந்த வேறு லெவலில் இருக்கும்.
நைட்டுக்கு என்ன வடிவா இருக்கு. இஞ்சால வெள்ளுப்பா என்ன?
இது வந்து எள்ளுப்பாண்ணா, வல்வெட்டி துறையில் நல்ல எள்ளுப்பாண்டு நல்லெண்ணெய் செய்கிறது, நல்லெண்ணெய் செய்வாங்க.
ஆ ஆ ஆ நல்ல நிலை செய்கிற வெள்ளுப்பா.
ஓ
200 ரூபா என்ன?
ஓ 200 ப்ரைஸும் முறையே தான் எங்கள்ட்ட.
ஓ
இது பெசம் ஃப்ரூட், இது வந்து சீதாப்பழம், இது வந்து அலிப்பேரை, அது கருத்தோட மாம்பழம்.
ஆ ஆ ஓ இது கருத்தா குழம்பா?
ஓ இது உள்ளூர் பழம்.
உள்ளூர் பழம் என்ன?
ஓ இப்போ கொஞ்சம் அரிது மாம்பழம், ஆனால் இப்போ எல்லா இடங்களும் நிறைய இருக்குது மாம்பழம். மாம்பழம் குமிச்சு வருனாங்க, நல்ல இனிப்பு.
ஆ அப்படி நல்ல இனிப்பா இருக்குமா?
மருந்தடியில் நாங்கள் வேப்பங்குழாய்க்கு போடுறது, வேப்பங்குழாய்க்கு போடுறது.
வேப்பங்குளையில போகும். இது என்ன விலை விற்கிறீங்க?
ஒரு கிலோ இப்போ 650 ரூபா.
ஒரு கிலோ உண்டா இத்தனை பழம் வரும்?
ஓ ஒரு 6 பழம் வரும்.
6 பழம் வரும், 650.
ஓ 650.
இங்கே கொய்யாம இருக்கு.
இது கொய்யா பழம், சீதாப்பழம், சீதாப்பழம், இது பப்பாசி பழம், கொய்யா, ஆப்பிள், ஆரஞ்சு, பச்சை ஆப்பிள்.
இது பெரிய இதுதான், இது சீத்தா பழம் என்ன? ம் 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 ஆப்பிள் பழம் இப்போ என்ன விலை போகுது?
ஆப்பிள்னா 3 பழம் 500 ரூபா. 3 500, 500.
3 பழம் 500. ஆ ஆ ஆ இது ஆரஞ்சு
எல்லாம் 600 விற்கிறாங்க, 500 விற்கிறோம். நான் 100 ரூபா குறைச்சி தான் விற்கிறோம். ஓ ஆரஞ்சு இது வந்து தோடம், இது நேர நேர விற்கிறாங்க, 10 300 விற்கிறாங்க எல்லா இடமும்.
இப்போ குறைச்சி விற்கிறாங்க அங்கே நான்.
ஓ இது வந்து தோடம்பழம், நாங்கள் நேர இல்லை, நாங்கள் செய்யலை.
ஆ
இது நாங்கள் 5 விற்கிறோம் 350 ரூபா.
5 350.
ஓ ஆனால் இது வந்து தோடம்பழம்.
அந்த நேரம் என்று வாரது முதல் கலர்லாம் வருது.
இதே தான், அது கொஞ்சம் புளிப்பு, அது இங்கே கொழும்புல செய்கிறாங்க.
ஆ குழம்புல இருக்கு.
ஓ அப்போ இது அதே தான்.
ஆ
இது வந்து நாங்கள் அதை செய்யலை, ஏன்னா நாளைக்கு சனம் பெற மாட்டாங்க. அப்போ நாங்கள் இங்கே நிறைய கஸ்டமர் தேவையாண்டா நான் எல்லாம் கொடுக்கணும்.
ஓ ஆமாம் ஆமாம்.
இது இனிப்பானது.
ஓ ஆமாம் ஆமாம்.
இது 5 350 ரூபா.
ஓ
நேரம் இல்லை எங்கள்கிட்ட, அது நாங்கள் புளிப்பது விற்கல.
ஆ
இங்கே எல்லாம் பார்த்துட்டீங்களா?
இந்தியாவில் இளநீ எல்லாம் விற்கிறீங்க என்ன?
ஓ பச்சை இளநீ. இது ஊரில், இது உள்ளூர்லேருந்து வருது.
ஆ ஒரு லைன் 150 ரூபா.
150 ரூபா. 150.
இங்கே இளநீ ஊர் இளநீ.
ஓ இங்கே ஊரில்
ஆ ஆனால் இப்போ தேங்காய் விலையே இல்லை என்ன? தேங்காயே போய் இப்போ 150.
தேங்காய் விலை, தேங்காய் விலை நாங்கள் குறைச்சி விற்கிறோம்.
ஆ ஆ இது கச்சானே ஒரு டிசைனை வந்து தூக்கி வச்சிருக்கீங்க என்ன?
பெரிய லாபத்தை எதிர்பார்க்காம கஸ்டமருக்காண்டி விற்கிறோம். ஓ இது
அதை இது அப்பளுக்கு சுற்றி வாரது, ஆப்பிள் வாரது அதை எடுத்து செய்கிறீங்களா இல்லாட்டி இது வேறையா?
ஓ ஆப்பிள் வர்றது. அதை எடுத்து செய்கிறோம்.
அதை எடுத்து செய்கிறீங்க, அதை வேஸ்ட் பண்ணா வந்து செய்திருக்கிறீங்க, நல்லா இருக்கு.
ம் கழிவு பொருள் தான் வடிவு. இது வந்து பனம்பட்டையில் செய்த இது உண்டு.
ஓ
இது வந்து கச்சான், பச்சை கச்சான்.
ஓ ஓ ம்
எங்களுக்கு என்ன இதெல்லாம் வந்து விலைக்கு கொண்டு போய் செய்கிறத விட நான் கழிவு மட்டையில் நாங்கள் செய்கிறோம். பனமட்டை ஃபுல்லாக.
பழமட்டையில் செய்த ஒரு நல்ல ஒரு வடிவமாக அடுக்கி வச்சிருக்கீங்க என்ன? இங்கால வாழைப்பழம் எல்லா இனத்திலையும் வச்சிருக்கீங்க.
வாழைப்பழம் இதரை இருக்கு, செவ்வாழை இருக்கு, கப்பல் இருக்கு, இதரை.
ஆ ம் இது செவ்வாழை, இது இரவை,
இது வந்து இதுவும் இதரை.
இதுவும் இரவையா?
ஓ இதரை பச்சை உள்ள கிடக்கு, யானைப்பழம் உள்ள கிடக்கு.
ஆ ஆ உறைஞ்ச பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தியாவில் இருக்கிறது இது என்ன பழம்?
இது என்ன அலிப்பேரி என்று சொல்கிறது, பட்டர் ஃப்ரூட்னு சொல்கிறது, அதில் தெரியும்.
ஆ சரி சரி சரி. ஆ
முதல்ல பயங்கர போட்டு அடித்து குடிக்கிறது நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்குமே என்ன? ஆ ஆ
இதெல்லாம் சாமான் கொஞ்சம் குறைஞ்சிட்டு நாங்கள் இப்போ நாளைக்கு தான் சாமான் பேர் இல்லை முடிஞ்சு சாமான் ஒரு நாள் தான் முடிஞ்சு எங்களுக்கு.
ஆ ஆ இதுக்கா நீங்கள் இரவு இருக்கிறீங்களோ?
இல்லை படியாக அழிஞ்சு நிற்கிறாங்க வேலைக்கு.
இங்கே நிற்கிறாங்களா?
நான் போய் வாரது அவங்க நிற்பாங்க வேலைக்கு.
வேலைக்கு மக்கள் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க உங்களுக்கு?
ரெண்டு பேரும் பகலில் ஒரு இரவு ஒரு நிற்கிறாங்க வச்சுக்கிறாங்க.
ஆ 2 பேர் வச்சிருக்கிறீங்க. 2 பேரை வச்சு உங்களுக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகேயா இருக்குது, வரமாக இருக்குது.
ஆ வருமானம் அதுக்கு ஏற்ற மாதிரி. ஆ ஆ
இல்லை வா டூரிஸ்ட் எல்லாம் பாரு, நல்ல பிளேஸ் இருக்குது எங்களுக்கு, ஓகேயா இருக்குது.
ஆமாம் ஆமாம், நல்ல பிளேஸ் தானே என்ன? உடம்பு எந்த இடம் வந்து?
ஃபஸ்ட்டுக்கு எல்லாம் நாங்கள் செய்ய சொன்னவங்க என்ன எந்த இடத்துல ஒரு கடையை போட்டுருக்கிறீங்க கஷ்டம்.
ஆ
நாங்கள் செய்து காட்டுறோம்னு சொன்னாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
முடியாமல் தானே, அதே ஒரு முறை செய்யணும். சும்மா செய்தால் அண்ணாசம் கட்டி வச்சுக்காங்க அங்கே பார்வைக்கு ஓகே தான்.
ஓ
அண்ணாசம் கட்டி வச்சுக்கோங்க பாருங்க வேலி மாதிரி, அது பார்வைக்கு நல்லா இருக்கும்.
ஓ ஓ
அங்கே பசங்க நிற்பாங்க.
ம் ம் ம். வேலி மாதிரி கட்டி வச்சிருக்கீங்க நன்னாஸ்க்கு தெரியும்.
அப்போ அந்த பார்வைக்கு தெரியும்.
ம் ம். இது இந்த இதுகளெல்லாம் உங்களோட ஐடியாக்கள் எல்லாம் எப்படி உங்களை வந்தது?
சும்மா அப்படி இருந்து யோசிக்க வேறு வேறு ஐடியா அப்படியே இதுக்கெல்லாம்
ஆ ஆ இதுக்கு முதல்ல என்ன வேலை? வேறு ஏதாவது வேலை?
நாங்கள் சரி பழங்க ஏற்று நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர் செய்யறோம் பழங்கள்.
பழங்கள் டிரான்ஸ்போர்ட். ஆ
சும்மா இப்போ அந்த அர்ச்சனை படப்படியாக சும்மா கடையை போட்டேன், பொழுதுபோக்கு தான் போட்டது.
ஆ ஆ கூடுதலாக இந்த யாழ்ப்பாணத்துல தான் இப்படியான இது குறைவு. ஆனால் தென்பகுதியாக்கள் இப்படியான கடைகள் கூட எடுக்கிறான். கோயில் சிங்களாக்கள் வந்து வச்சிருந்தாங்க.
சிங்களா செய்வாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் நான் ஒன்றும் ஒரு முடலும் ஒரு டைம் பார்க்காம இல்லை, நானாக யூகிச்சு செய்தேன்.
ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ
ஒரு முடலும் பார்க்கல. சும்மா இப்படி இருக்கிற ஒரு ஐடியா வந்து இருக்கும், அப்படியே செய்துட்டு இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ம்.
நான் இன்னும் கொஞ்சம் கடையை பெருசாக்குற பிளான் இருக்கு. இங்கே மரக்கறி போடுற ஐடியா இருக்குது.
ஆ ஆ
மரக்கறிகள் அப்படி வேறு ஒரு ஐட்டம் போட்டு செய்கிற பிளான் இருக்குது.
ஆ சரி சரி சரி. இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். ஓகே, நன்றி.
Okay okay, thank you.
Ah.
Okay.